மண்ணிவாக்கம் ஸ்ரீ நடேசன் வித்தியாசாலா பள்ளியில் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தங்களின் தனித்திறமையை அமைச்சர் முன்னிலையில் வெளிப்படுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் மண்ணிவாக்கத்தில் உள்ள ஸ்ரீ நடேசன் வித்தியாசாலா பள்ளியில் பள்ளியில் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பங்கேற்று குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்து பார்வையிட்ட போது மாணவ மாணவியர்கள் ஐநா சபையின் வளர்ச்சி இலக்குகள், இந்திய அளவில் நிலையான வளர்ச்சி இலக்குகளில் தமிழ்நாட்டின் அபார சாதனை மற்றும் சிறு குறு தொழில்கள் வளர்ச்சி, தமிழகத்தில் உள்ள கோவில்கள், தமிழ்நாட்டு அகழ்வாராய்ச்சிகள், இந்திய அளவில் அகழ்வாராய்ச்சிகள், விண்வெளி தொழில்நுட்பம், கரிபொருள் உலக அளவில் வெளியீடு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கல்வித்துறையில் உலகமயமாதல் மற்றும் ஆங்கிலம், தமிழ், சமஸ்கிருதம், பிரெஞ்சு மொழிகள் அரங்குகள், கலை மற்றும் கைவினைப் பொருட்கள், சித்திரங்கள், செயற்கை நுண்ணறிவு, இணையம், விளையாட்டு, ரோபோடிக்ஸ், வணிகம், பொருளாதாரம் போன்ற பல்வேறு வகையான காட்சி பொருட்களை வைத்து தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி நிறுவனர் முனைவர் ந. ராமசுப்பிரமணியன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இதில் ஜியாலாஜிக்கல் சர்வே ஆப் இந்தியா தமிழக பகுதி deputy director general P Ajaykumar, Chengalpattu சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், பள்ளி தலைமை முதல்வர் முனைவர் காயத்ரி ராமச்சந்திரன், பள்ளி முதல்வர் ஆனந்தி மணி, கல்வித்துறை ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தி மற்றும் ஆசிரியர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர்.
To the Honorable Minister.
Sir ஒரு நிமிஷம் மட்டும்.
Thank you, sir.